என் செல்ல குழந்தையே, சரியாக தேய்பிறை அஷ்டமியினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கிறேன். என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து நீ விடுபட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுமே உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய புதிய தீர்வினை கொடுத்து கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் பிள்ளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்துவிட உன் வராகி இந்த இரவில் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இந்த இரவை நல்லபடியாக நீ கடந்து வந்துவிட்ட பிறகு நாளைய விடியலில் விடியலில் கண் விழித்ததுமே நான் சொல்கின்ற இந்த பொருளை நீ நெருப்பில் போட்டுவிடு. என் பிள்ளையே, உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லும் பொழுது சட்டென்று நினைக்கலாம், அம்மா இதைத்தானே எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று. ஆனால் அது உனக்கு கொடுக்கின்ற மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் உனக்கு தெரிய வரும். அதை உனக்கு உணர வைப்பதற்காகவும் உன் வாழ்க்கையில் இது நடக்கிறது என்பதனை உனக்கு தெரிய வைப்பதற்காகவும் தான் மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ நெருப்பில் போடும் பொழுது நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கு ஒரு பேரதிர்ஷ்டத்தின் செய்தி உன்னை வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். பல நாட்களாக வேண்டி நின்ற விஷயம் கூட நாளைய விடியலில் உன்னை வந்து சேர்ந்து விடலாம். எண்ணற்ற மாற்றங்களையும் எண்ணற்ற திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை ஒரே நேரத்தில் சட்டென்று உனக்கு கொடுத்து விடலாம். இப்படி இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்கள் உனக்கு தெளிவாக கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அம்மாவின் வார்த்தைகளை நீ தவிர்த்து விடாதே. நான் எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன் வெற்றிக்காக உனக்கான அத்தனை உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதிலிருந்து நம் வாழ்க்கையை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பட்சத்தில் இந்த வராகியினுடைய வார்த்தைகள் நிச்சயமாக உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையை இழந்துவிட துணியாதே. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உன் வசமாக வேண்டும் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். நீ இப்பொழுது இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரமானது செவ்வாய்க்கிழமையின் இரவும் தேய்பிறை அஷ்டமியினுடைய இரவும், இப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த இரவு நேரத்தில் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் சர்வ நிச்சயமாக உனக்கான பேரதிர்ஷ்டம் ஒன்று விடியலில் உனக்கு தேடி வரும் என்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நீ தெளிவாக நம்பத்தான் வேண்டும். ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்களும் சோதனைகளும் ஒருவருக்கு வாழ்க்கையில் வரலாம். ஆனால் அந்த சோதனைக்குள்ளேயே நீ இருந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அது உன்னுடைய தவறு. இந்த சோதனையிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை என்றால் உன்னால் எதையுமே செய்ய முடியாது என்றுதானே அர்த்தம். என் குழந்தையே, அப்படியானால் எதற்கு இந்த வாழ்க்கை, எதற்காக உனக்கு இந்த வாழ்க்கை என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார். இத்தனை காலமும் நாம் இழந்துவிட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் பெறுவதற்கு நமக்கான நேரம் வரும். அந்த நேரம் வரும் பொழுது நாம் எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் நமக்கு நிச்சயமாக நடக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை, நீ எந்த சூழ்நிலையையும் உன்னுடைய இடத்திலிருந்துதான் நீ பார்க்க வேண்டும். மற்றவர்களுக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீயாக தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ எப்பொழுதும் நல்ல பதிலை தேடி கண்டுபிடித்து விட வேண்டும் என்பதில் கவனமாக இரு. வாழ்க்கை போட்டிகள் நிறைந்த ஒரு களத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த போராட்ட களமானது எப்பொழுதும் நமக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். தோல்விகள் வந்தாலும் அதை பெரிதாக எடுத்து கொள்ளாமல் அத்தனை தோல்விகளிலும் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கின்ற சந்தோஷமான நேரத்தை எதிர்நோக்கி நீ பயணம் செய்ய எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். எந்த கஷ்டத்தில் இந்த வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தாய் என்று ஒரு நொடி சிந்தித்து பார். இந்த வாழ்க்கை எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்தது என்று சற்று நீ சிந்தித்து பார்.
அப்படி உன் கைகளுக்குள் வந்த நேரத்தை நீ சிந்தித்து பார்த்தால் எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விட நினைக்க மாட்டாய். இனி எந்த காலகட்டத்திலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை மட்டும்தான் நீ முழுமையாக உணர்ந்து கொள்வாய். இரவு என்பது உன்னுடைய நிம்மதியான உறக்கத்திற்கானது என்று அம்மா பலமுறை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். எதையும் தொலைப்பதற்கான நேரம் அல்ல, தொலைத்ததையெல்லாம் மீண்டும் பெறுவதற்கான நேரம். எந்த விஷயத்தை நீ தொலைத்திருந்தாலும், எந்த விஷயம் உன் கைகளுக்குள் வந்து சேராமல் உன்னை விட்டு சென்றிருந்தாலும் அதை நீ மீண்டும் மீட்டெடுக்க போகின்ற அழகிய தருணம்தான் இந்த வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எது நடந்தாலுமே அதற்கு பின்னால் நமக்கான சந்தோஷம் ஒன்று இருக்கிறது. எந்த விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வந்து நடந்தாலுமே அதற்கு பின்னால் உனக்கான அழகான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றது. சுற்றி இருப்பவன் ஆயிரம் சொல்வான், ஏன் பத்தாயிரம் கூட சொல்வான். அவனுக்கு என்ன தெரியும் என் குழந்தை, நீ எத்தனை திறமை படைத்த குழந்தை என்று, நீ இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ்வாய் என்பது உன்னை படைத்த உன் தாயானவள் எனக்கு மட்டும்தானே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னுடைய எந்த நிலை கண்டும் நீ பதறக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த சூழ்நிலையை கண்டும் நீ வருத்தமடையக்கூடாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு நான் கொடுப்பது ஒன்றுதான் தலை சிறந்த விஷயம் என்பதனை நீ நம்பத் தொடங்கு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ அடைய வேண்டும் என்று நினைப்பதையெல்லாம் உன் அம்மா தரும் பொழுது அடுத்தவர்களின் துணையோ அடுத்தவர்களின் உதவியோ எந்த காலத்திலும் உனக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கண்ணீருக்கும் கவலைக்கும் வாழ்க்கை ஒரு பொழுதும் வேலை கொடுப்பது கிடையாது. நீயாக தேடி அதனை பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் தாயானவள் இன்று உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை எல்லாம் தெளிவாக நீ உணர வேண்டும். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி உன்னுடைய நேரத்தை வீணடிக்காமல் உனக்கு கிடைக்கப் போகின்ற சந்தோஷத்தை மட்டும் நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. என் பிள்ளையே, இன்று இரவு தேய்பிறை அஷ்டமியினுடைய இரவு. இந்த நாளில் பிரத்யங்கரா தாயானவளை வணங்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கும். பிரத்யங்கரா தாயானவளுக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள் என்றால் அது மிளகாய் வத்தல். இந்த மிளகாய் வத்தலை பொதுவாகவே நாம் கண் திருஷ்டியை கழிப்பதற்காக பயன்படுத்துகின்றோம். நான் இன்று இரவும் நாளைய விடியலும் உனக்கு தேய்பிறை அஷ்டமியோடு தான் இருக்கின்றது. அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீ இன்று இரவில் தேய்பிறை அஷ்டமியின் இரவு என்பதனால் நீ நாளைய விடியலில் கண் விழித்ததும் ஒரு மூன்று மிளகாய் வத்தலை உன் கையில் எடுத்துக்கொள். அதை வலதுபுறமாக மூன்று முறையும் இடதுபுறமாக ஆறு முறையும் மொத்தம் ஒன்பது முறை நீ உன் தலையை சுற்றிவிட்டு அதனை கொண்டு போய் உன்னுடைய அடுப்பில் போட்டுவிடு. நெருப்பு எரிகின்ற அடுப்பில் அதனை போட்டு விட்டோமானால் அது அதிலிருந்து வெளிவருகின்ற புகையாகவோ அல்லது அதிலிருந்து வருகின்ற சத்தமாகவோ இருக்கலாம். நிச்சயமாக அது உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உன்னை சுற்றி இருக்கின்ற பல தீய வினைகளிலிருந்து உன்னை காப்பாற்றும். என் குழந்தையே, உன்னை ஆட்டி படைக்கின்ற பல தீய சக்திகள் இதோடு இந்த தீயில் கருகி போகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமும் உனக்கு நல்லதை நடத்த வருகின்ற தருணத்தை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரமானது எப்பொழுதும் போல இல்லாமல் இப்பொழுது மிகச் சிறந்த அத்தனை நன்மைகளையும் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றது. என்ன மாற்றங்களை எல்லாம் நீ உணர்கிறாய் என்பதனை சற்று சிந்தித்து பார். உன்னோடு இருந்து உனக்கு நன்மைகளை என்றும் கொடுக்கின்ற இந்த தாய் நான் சொன்ன விஷயத்தை நீ நாளைய விடியலில் செய்து பார். ஒருவேளை என் வார்த்தைகளை நீ கேட்கவில்லை என்றால் நீ அடுத்த அஷ்டமி திதியில் இதனை நிச்சயமாக செய்து பார்க்கலாம். என் குழந்தையே, பல நல்ல பலன்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, அம்மா சொன்னது உனக்கு புரிந்ததா? மூன்று மிளகாய் வத்தலை உன்னுடைய வலது உள்ளங்கைக்குள் வைத்து கொண்டு பிரத்யங்கரா தாயானவளிடத்தில் நீ மனதார வேண்டிக்கொள். உன்னை ஆட்டி படைத்த தீய சக்திகளும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை தீய விஷயங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதனை நீ மனதார வேண்டிக் கொண்டு என் குழந்தை, இந்த மிளகாய் வத்தலை உன்னுடைய தலையை நீ வலதுபுறமாக மூன்று முறையும் இடதுபுறமாக ஆறு முறையும் ஆக மொத்தம் ஒன்பது முறை நீ சுற்றிவிட்டு அதனை என் குழந்தை உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அடுப்பு, ஒருவேளை விடியலில் உன்னால் நெருப்பு மூட்ட முடியவில்லை என்றால் ஒரு சிரட்டை எடுத்து அதனுள் நீ சூடத்தை போட்டு நெருப்பாக மாற்றி அதற்குள் நீ இந்த மிளகாய் வத்தலை போட்டுவிடு.
அந்த தீக்குள் அது கருகி வெடித்து சிதறுகின்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களும் சிதறி ஓடும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி ஓடும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை உன் கைகளில் நான் மீட்டு கொடுப்பேன். என் பிள்ளையை, ஒவ்வொரு தெய்வங்களும் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டிய இந்த நேரத்தில் நீ நினைத்ததையெல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ நினைத்தால் இங்கு நடக்காது, முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதனால் நீ நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றியை சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுப்பதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்க்காதே. சொன்ன சொல் எப்பொழுதும் இந்த வராகி நான் மீற மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகு ஒரு பொழுதும் இதிலிருந்து நான் மீற மாட்டேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தினுடைய நொடிப்பொழுது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, ஒருவனுக்கு துரோகத்தையும் பாவத்தையும் செய்கின்றவன் எப்பொழுதும் தண்டனைக்குரியவன். அவன் தன் என்ன விஷயங்களை செய்தானோ அதே விஷயத்தால் தன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் பாதிக்கப்படுவான் என்பதனை நீ புரிந்து கொள். அடுத்தவர்களுக்கு செய்கின்ற துரோகம் அவர்களை ஒருபொழுதும் நிலைத்திருக்கச் செய்யாது. அடுத்தவர்களுக்கு செய்கின்ற துரோகம் என்றாவது ஒரு நாள் இவர்கள் வாழ்க்கையை நிச்சயமாக அழித்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நடப்பது எல்லாம் உன் நன்மையை தேடி இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையின் உண்மைகளை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய மாற்றங்களைக் கண்டு இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற எல்லாமும் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும். இனி வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் என்றும் உன்னை நிலை பெற்றிருக்கச் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள். என்னுடைய குழந்தையை என்னாலும் இந்த வராகி தாங்கி பிடிக்கிறாள் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.